வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு domesticviolenceact குறித்து உயர்நீதிமன்றத்தின் முழு அமர்வு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். அதாவது முக்கியமான தீர்ப்பு இது. பொதுவாக நான் கிரிமினல் வழக்குகளை நடத்துவதில்லை. ஆனால் domesticviolenceact civil சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால அது போன்ற வழக்குகளை ஒரு ஒன்றெண்டு நடத்தியிருக்கிறேன். அந்த வழக்கில் எல்லாமே நான் கேட்டபடி ஆர்டர் ஆகிருக்கு. அதன் பிறகு பெரிதாக என்கிட்ட domesticviolenceactடில் வழக்குகள் எதுவும் வரல. இப்போ நம்மக்கிட்ட domesticviolenceactடில் ஒரு வழக்கு வந்திருக்கு. அதாவது கணவர் நம்மக்கிட்ட வந்திருக்கிறாரு. அப்போது இந்த வழக்கை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த வழக்கில் தேவையில்லாமல் மாமனார், மாமியார், கணவரின் சகோதரிகளை சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. அப்போ இவங்களை எப்படி வழக்கில் இருந்து விடுவிப்பது அப்படிங்கிறதுக்காக நிறைய முன் தீர்ப்புகள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு முன் தீர்ப்பை நம்ம சேனலில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அதாவது DV வழக்கில் தேவையில்லாமல் சேர்க்கப்பட்டிருக்கும் எதிர்மனுதாரர்களை நீக்குவதற்கு order1rule10(2) petition போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை போட்டிருந்தேன். இப்போ அந்த கணவர் தரப்பில் நான் ஆஜராக போகிறேன், வக்காலத்து போடணும். முதல்ல எதில் வக்காலத்து போடுறதுன்னு முதல்ல எனக்கு தெரியல. சிவில் வக்காலத்து போடணுமா அல்லது கிரிமினல் வக்காலத்து போடணுமா? இது முதல் சந்தேகம் வந்தது. அடுத்ததாக இந்த தேவையில்லாமல் சேர்க்கப்பட்டிருக்கும் எதிர்மனுதாரர்களை ரிலீவ் பண்ணுறதுக்கு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடணுமா அல்லது order1rule10(2) petition போடணுமா? டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறதாக இருந்தால் cpc பழைய ஆக்ட் 239 நம்ம டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடணும். இப்போ ஆக்டு மாறி போச்சு. ஒருவேளை order1rule10(2) பெட்டிஷனை போட்டு இந்த மாமனார், மாமியார் மற்றும் சகோதரிகளை நீக்க செய்யணும்னு கேட்டால், சார் எந்த அடிப்படையில் நீங்கள் order1rule10(2) petition போடுறீங்க? DVA act, DV rules, domesticviolence ரூல்ஸில் cpc தானே கடைபிடிக்கணும்னு சொல்லி போட்டிருக்கு. நீங்கள் cpc order1rule10(2) போடுற பெட்டிஷன் எவ்வாறு நிலைக்கத்தக்கது அப்படின்னு நம்மகிட்ட ஒரு கொஸ்டினை கேட்டால் நாம் அதற்கு என்ன பதில் சொல்வது அப்படிங்கிறதுக்காக ஒரு வாரமாகவே ஃப்ரீயாக இருக்க டயத்துங்களில் இந்த domesticviolenceact சம்மந்தப்பட்ட தீர்ப்புகளை படித்து பார்த்து நிறைய தீர்ப்புகளை நோட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
அப்படி நாம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிடைத்த தீர்ப்பு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வந்து சென்னை நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு, அதாவது ஃபுல் பெஞ்சு 17/11/2022 வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் DV act தொடர்பாக நிறைய கைட்லைன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்டேன் பார்த்தீங்களா உங்ககிட்ட. இப்போ நாம் எதிர்மனுதாரர்களை பெயர்களை நீக்குவதற்கு order1 rule 10(2) petition போடும்போது நீதிபதி வந்து நம்மக்கிட்ட எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த cpc ப்ரொவிஷனுக்கு கீழே நீங்கள் பெட்டிஷன் போடுறீங்க அப்படின்னு நம்ம கேட்டால் நாம் அதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பது அப்படின்னு கேட்டார்னா அதுக்கு என்ன பதில் சொல்ல அப்படிங்கிறதுக்கான விடை இந்த தீர்ப்பில் இருக்குது. இந்த தீர்ப்பை வச்சு தான். அதே நேரத்தில் நான் என்னுடைய சக நண்பர்கள் நிறைய பேர்கிட்டையும் நான் இந்த DV act தொடர்பாக நிறைய சந்தேகங்களை கேட்டு அதில் என்ன குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போது ஒரு வழக்கில் ஒரு அட்வொகேட் நண்பர் என்ன சொன்னார், என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் வந்து கணவர் உட்பட 9 பேர்களை எதிர்மனுதாரர்களாக சேர்த்துருந்தாங்க. ஆனால் நீதிபதி இந்த வழக்கு கோப்புக்கு எடுக்கப்பட்ட உடனேயே அந்த 9 பேரையும் வழக்கில் இருந்து நீக்கிட்டார். நீக்கிட்டு கணவருக்கு மட்டும்தான் நோட்டீஸ் அனுப்புனார் அப்படின்னு சொன்னார். அப்போ எந்த அடிப்படையில் நீதிமன்றம் வந்து வழக்கை கோப்புக்கு எடுக்கும் போதே கணவரை தவிர இதர எதிர்மனுதாரர்களை நீக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அந்த டவுட்டுக்கும் இந்த வழக்கில் விடை இருக்குது. நேரடியாக இந்த வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கு வந்து அருள் டேனியல் வெர்சஸ் சுகன்யா அப்படின்னு ஒரு வழக்கு. 3 நீதியரசர்கள் யாரெல்லாம் அப்படின்னா PN Prakash, RM Tikaaraman, AD Jagadish Chandra ஆக 3 பேரும் தான் விசாரிச்சிருக்கிறாங்க. தீர்ப்பை எப்போ வழங்கியிருக்காங்கன்னா 17/11/2022 வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கானது எப்படி இந்த ஃபுல் பெஞ்சுக்கிட்ட வருதுன்னா, நீதியரசர் சதீஷ்குமார் வந்து domesticviolence act தொடர்பாக சில சந்தேகங்களை எழுப்பி நீங்கள் லார்ஜ் பெஞ்சுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி சீஃப் ஜஸ்டிஸுக்கு ஒரு பரிந்துரை செய்கிறாரு. அந்த பரிந்துரையின் பேரில் இந்த பெஞ்சை அமைக்கிறாங்க. இப்போ அந்த பெஞ்ச் வந்து முக்கியமாக என்ன விஷயத்தை விசாரிக்கிறாங்க அப்படின்னா, DV act பிரிவு 12 கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுவை ஸ்குவாஷ் செய்ய கோரி ஆர்டிக்கல் 227 அல்லது CrPC 482 கீழ் உயர்நீதிமன்றத்தை அணுக முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்ததாக DV ஆக்டில் பிறப்பிக்கப்படும் உத்தரவால் பாதிக்கப்படும் நபருக்கு அந்த சட்டத்தின் பிரிவு 29 படி மேல்முறையீடு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அவங்க ஸ்குவாஷுக்கு உயர்நீதிமன்றம் வர முடியுமா அப்படிங்கிற இரண்டு முக்கியமான கேள்விகளை விசாரிக்கிறாங்க. இதற்கு இந்த ஃபுல் பெஞ்ச் வந்து நிறைய தீர்ப்புகளெல்லாம் சுட்டி காட்டி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக முருகானந்தம் வெர்சஸ் மேகலா அப்படிங்கிற வழக்கில் நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டிவி ஆக்டு பிரிவு 12இன் கீழான புகாரை ரத்து செய்ய கோரி ஆர்டிக்கல் 227இன் கீழ் உயர்நீதிமன்றத்தை அணுகுவது ஏற்புடையது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறார். எந்த வழக்கில்? எம் முருகானந்தம் வெர்சஸ் மேகலா வழக்கில். அதன் பிறகு டாக்டர் பி பத்மநாபன் வெர்சஸ் மோனிகா அப்படிங்கிற வழக்கில் நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, டிவி ஆக்டின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுவை cpc பிரிவு 2Dயின் கீழ் ஒரு புகாராக கருத முடியாது. டிவி ஆக்டின் கீழ் வழங்கப்படும் நிவாரணங்கள் அனைத்தும் சிவில் தன்மையுடையவை. அதனால் cpc பிரிவு 6இன் கீழான அந்த நடைமுறை வந்து டிவி ஆக்டிற்கு வந்து பொருந்தாது. அதே நேரத்தில் cpc 6இன் கீழ் டிவி, அதாவது domesticviolenceact மனுக்களை விசாரிக்கும் குற்றவியல் நீதிமன்றத்தை வந்து ஒரு குற்றவியல் நீதிமன்றமாக கருத முடியாது. அதனால் டிவி வழக்கை ரத்து செய்ய கோரி cpc 482க்குள்ளே நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறார். அப்போ முருகானந்தம் வெர்சஸ் மேகலா வழக்கில் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் டிவி ஆக்டில் தாக்கல் செய்யப்படும் புகாரை ரத்து செய்வதற்கு நீங்கள் ஆர்டிகல் 227ல் உயர்நீதிமன்றத்துக்கு வரலாம்னு சொல்லிடுறாங்க. இந்த பத்மநாபன் வெர்சஸ் மோனிகா வழக்கில் என்ன சொல்கிறாங்க? இந்த டிவி சம்பந்தப்பட்ட மனுவை வந்து cpc 2Dயின் கீழே ஒரு குற்ற புகாராக கருத முடியாது. அந்த வழக்கை விசாரிக்கும் நீதிமன்றத்தை ஒரு குற்றவியல் நீதிமன்றமாக கருத முடியாது. அதனால் cpc 482க்கு கீழே நீங்கள் ஸ்குவாஷுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதே போல் அருண் பிரகாஷ் வெர்சஸ் சுதா மேரி அப்படிங்கிற வழக்கில் நீதியரசர் எம் எஸ் சுப்பிரமணியம் டிவி ஆக்டின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுக்கள் வந்து சிஆர்பிசியின் அடிப்படையில் தான் விசாரிக்கப்பட வேண்டும். அதாவது அந்த டிவி ஆக்டினுடைய ப்ரொசீஜர் வந்து சிஆர்பிசிக்கு கீழே தான் நடைபெற வேண்டும். அதே நேரத்தில் டிவி ஆக்ட் மனுவை வந்து ஒரு சிவிலாக வந்து கருத முடியாது, அதை கிரிமினலாக தான் கருத முடியும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாரு. இந்த 3 தீர்ப்பு போக நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. அப்போது இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விசாரிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ டிவி ஆக்டில், domesticviolence ஆக்டில் தாக்கல் செய்யப்படும் மனுவானது சிவிலா அல்லது கிரிமினலா?
அதே போல் DV ஆக்டின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுவுக்கு cpc 468 கூறியிருக்கிற காலவரையறை பொருந்துமா? இந்த cpc 468 ஒரு புகார் எவ்வளோ நாளைக்குள்ளே தாக்கல் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட்டேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லிமிட்டேஷன் வந்து DV ஆக்டுக்கு பொருந்துமா? ஒருவேளை cpc 468 கண்ட கால வரம்பு DV ஆக்டுக்கு பொருந்தும் என்றால் DV ஆக்டுக்கு லிமிட்டேஷன் என்ன? இதெல்லாம் மிக முக்கியமான நமக்கு கொஸ்டின். இப்போ கணவரை விட்டு பிரிந்து போயிடுவாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் 5 வருஷம் சும்மா வந்துட்டு 5 வருஷம் கழித்து வழக்கு போடுவாங்க. அப்போ இதில் domesticviolence எங்கே இருக்குது? முதல்ல domesticviolenceact கீழ் மனைவிக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்றால் முதல்ல அவங்க குடும்ப உறவு இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து முதல்ல நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த DV ஆக்டில் வந்து செக்ஷன் 2A வந்து பாதிக்கப்பட்ட நபர் யார் அப்படின்னு சொல்கிறாங்க. 2Fல வந்து domesticviolence என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குடும்ப உறவு முறை என்னன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த 2F பிரகாரம் DV ஆக்டின் கீழ் மனுவை தாக்கல் செய்யும் மனைவி முதல்ல குடும்ப உறவு முறை இருந்துச்சு அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இந்த குடும்ப உறவு முறைக்கு என்ன சொல்கிறாங்க? நீங்கள் ஒரே வீட்டில் குடியிருக்கணும் அல்லது கூட்டு குடும்பமாக குடியிருந்துட்டு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ வெளியூரில் வசிக்கும் மாமனார் மாமியாரையோ சகோதர சகோதரியோ வழக்கில் சேர்க்க முடியாது. ஏன்னா அவங்க 2F பிரகாரம் குடும்ப உறவுக்குள்ளே வரமாட்டாங்க. அதே நேரத்தில் 2Gயில் domesticviolence என்னென்னு சொல்கிறாங்க. domesticviolence அதில் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் செக்ஷன் 3 பாருங்கன்னு சொல்லுதாங்க. செக்ஷன் 3ல் 4 வகையான domesticviolence சொல்கிறாங்க. அதாவது வெர்பல் அப்யூஸ்னு ஒன்று சொல்கிறாங்க, வார்த்தைகள்னால் திட்டுவது, அதாவது ஆபாசமாக பேசுவது, திட்டுவது. அடுத்து ஃபிசிக்கல் அப்யூஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செக்ஸுவல் அப்யூஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எக்கனாமிக் அப்யூஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த நாலும் இருந்ததாக மனுதார் வந்து நிரூபிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது முதல்ல DV act சிவிலா அல்லது கிரிமினலா, இதுக்கு லிமிட்டேஷன் உண்டா அப்படின்னு பல சங்கதிகளை விசாரித்து இறுதியில் இந்த டிவிஷன், இந்த ஃபுல் பெஞ்ச் வந்து நிறைய கைட்லைன்ஸை கொடுக்குறாங்க. அதில் என்ன ஒரு 16 கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் சில கைட்லைன்ஸை மட்டும் நான் முக்கியமானதை மட்டும் சொல்கிறேன். இப்போ இந்த தீர்ப்பில் நீதியரசர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, முதல்ல DV act பிரிவு 12 கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுவை ஒரு புகாராக முதல்ல கருத முடியாது. cpc 2Dயின் கீழ் அது ஒரு குற்ற புகார் கிடையாது. எனவே DV ஆக்டின் கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுக்களுக்கு cpc 190(1A மற்றும் 200 முதல் 204 வரையிலான குற்ற பிரிவுகள் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்போ 200 to 204 என்னதுன்னா ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு. இப்போ நீங்கள் ஒன்ஸ் வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் மேஜிஸ்ட்ரேட் நோட்டீஸ் அனுப்பியாச்சுன்னா அந்த நோட்டீஸை அவர் திரும்ப பெற முடியாது. அந்த சட்டப்பிரிவுகள்லாம் இதுக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக மேஜிஸ்ட்ரேட் வந்து DV ஆக்டில் கண்ட எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன செய்யணும் மேஜிஸ்ட்ரேட்டு? இந்த DV act rules 2006ன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸில் படிவம் 7இல் குறிப்பிட்டுள்ளபடி நீங்கள் நோட்டீஸ் தான் அனுப்பணும். அந்த நோட்டீஸோடு சேர்த்து அந்த மனுவின் நகலையும் அபிடவிட் ஏதாவது போட்டிருந்தால் அதையும் அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. அப்போது DV ஆக்டில் எதிர்மனுதாரர்களுக்கு குற்றவியல் நீதிமன்றம் சம்மன் அனுப்பக்கூடாது, நோட்டீஸ் தான் அனுப்பணும். நோட்டீஸ் கூட சேர்த்து புகார் அந்த மனுவையும் அனுப்பணும், அபிடவிட் ஏதாவது போட்டிருந்தால் அதையும் அனுப்பணும். அடுத்ததாக இப்போ சம்மனை எதிர்மனுதாரர்கள் பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொண்டு அவர் ஒரு வழக்கறிஞரை நியமித்து அந்த வழக்கில் ஆஜராகி விட்டார்கள் வச்சுக்காங்க. அதன் பிறகு எக்காரணம் கொண்டும் எதிர்மனுதாரர்களை நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது. தேவைப்பட்டாதான் கூப்பிடணும். எதிர்மனுதாரர்களுக்காக வக்கீல் ஆஜராகிக்கிடுவார். இப்போ ஒருவேளை கோர்ட்டு வந்து ரெஸ்பாண்டண்ட்டை வர சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா நாம் என்ன சொல்லலாம்? ரெஸ்பாண்டண்ட்டு கட்டாயமாக நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவர் சார்பாக நான் இருக்கும்போது அவங்க எதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட மரியாதையாக பேசலாம். அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க, இப்போ எதிர்மனுதாரர்கள் நோட்டீஸை வாங்கிக்கிட்டாங்க, ஆனால் நீதிமன்றத்துக்கு வரலை, வக்கீலை வச்சியும் ஆஜராகலை. அப்படி இல்லை என்றால் நீதிமன்றம் வந்து எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் பிறப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக நீங்கள் எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவதற்கு முன்பாக உங்கள் மைண்டை அப்ளை பண்ணி இந்த கணவரை தவிர மற்ற எதிர்மனுதாரர்களுக்கு கட்டாயமாக நோட்டீஸ் அனுப்பணுமா? அவங்க மனைவிக்கு எதிராக ஏதாவது குடும்ப வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்களா, குடும்ப உறவு முறையில் இருந்திருக்கிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதை எழுத்துப்பூர்வமாக ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் நோட்டீஸ் அனுப்பணும். ஒருவேளை கணவரை தவிர இதர எதிர்மனுதாரர்களுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை, புகார்லையும் எந்த கோரிக்கையும் இல்லை, குறிப்பிடத்தக்க புகார் எதுவும் இல்லை, மேம்போக்காக தான் சேர்த்துருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்ப வேண்டியதில்லை, அவங்கள விளக்கிடலாம். விளக்கிட்டு கணவருக்கு மட்டும் நோட்டீஸ் அனுப்பினால் போதுமானதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து முக்கியமாக 9வது டைரக்ஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, DV ஆக்டுக்கு order6 rule 17 பொருந்தும்னு சொல்கிறாங்க. order 6 rule 17 என்னது? அமெண்ட்மெண்ட்டு. இப்போ நம்ம சிவில் வழக்காக இருந்தால் என்ன செய்வோம்? பிராதையோ அல்லது ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டையோ அமெண்ட்மெண்ட் பண்ணுவதற்கு வந்து order 6 rule 17 petition போடுவோம். அந்த order 6 rule 17 DV ஆக்டுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிலே அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க, தேவையில்லாமல் சேர்க்கப்பட்டிருக்கும் எதிர்மனுதாரர்கள் தங்களது பெயரை வழக்கிலிருந்து நீக்க கோரி order10 rule 10(2) கீழ் நீங்கள் பெட்டிஷன் போடலாம். பெட்டிஷன் போட்டு உங்கள் பெயரை நீக்கிக்கலாம். இதனால் தேவையில்லாமல் வழக்கில் சேர்க்கப்படும் எதிர்மனுதாரர்கள் வந்து ஒரு நிவாரணம் பெறலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ DV rules 2006 rule 6ல் என்ன சொல்லிட்டாங்க? டிவி சம்மந்தப்பட்ட நடைமுறைகள் அனைத்துமே சிஆர்பிசியின் கீழே தான் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த தீர்ப்பில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைரக்ஷன், அதாவது குப்பண்ண ரெட்டின்னு சொல்லி ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டி டிவி ஆக்ட் பிரிவு 12 கீழ் தாக்கல் செய்யப்படும் மனுக்களை திருத்தம் செய்யக்கோரி ஆர்டர் 6 ரூல் 17 வந்து பெட்டிஷன் போடலாம். அதே நேரத்தில் தேவையில்லாமல் சேர்க்கப்பட்டிருக்கும் எதிர்மனுதாரர்கள் தங்கள் பெயரை நீக்க கோரி, அதாவது ஃபுல் குற்றச்சாட்டிலிருந்தும் தங்களை விடுவிக்க கோரி order1 rule 10(2) கீழே பெட்டிஷன் போடலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னுடைய சந்தேகம் கிளியர் ஆகி போச்சு. இப்போ டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடணும்னு அவசியம் இல்லை. என்ன செஞ்சிடலாம்? இப்போ கணவரை சேர்த்துருக்குறாங்க, ரைட்டு. சரி, அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க, ஓகே. இப்போ மாமனார் மாமியார் கணவரினுடைய சகோதரிகளை சகோதரர்களை சேர்த்துட்டாங்க. அவங்கெல்லாம் வேற ஒரு அட்ரஸில் வச்சுட்டு வர்றாங்க. இவங்க வாழ்கிறதுக்கும் அவங்க வாழ்கிறதுக்கும் இடையே ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வர்ற, இவங்க யாருமே ஒரே வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வரல அப்படிங்கிற பட்சத்தில் இவர்கள் வழக்கில் சேர்க்கப்பட்டிருந்தால் order1 rule 10(2) கீழே ஒரு பெட்டிஷனை போட்டு நீங்கள் அதில் வந்து உங்கள் பெயரை நீக்க செய்ய கோரி ஒரு மனுவை தாக்கல் செஞ்சுருக்கலாம். அப்போ நம்ம cpc order1 rule 10(2) கீழே ஒரு பெட்டிஷன் போனால் என்ன செய்வோம்? அபிடவிட் வித் பெட்டிஷன் போடுவோம். அப்போ அப்படி ஒரு பெட்டிஷனை போட்டு நாங்கள் வேறு அட்ரஸில் இருக்கோம், அவங்க வேறு அட்ரஸில் இருக்கிறாங்க, எங்களுக்கும் இவங்களுக்கும் இடையே domestic ரிலேஷன்ஷிப் எதுவும் கிடையாது, நாங்கள் எந்த domesticviolence உம் செய்யலை, எங்களுக்கு எதிராக குறிப்பாக எவ்வித குற்றச்சாட்டும் இல்லை, எங்களுக்கு எதிராக எந்த நிவாரணத்தையும் மனுதார் வந்து கோரலை, அதனால் இந்த வழக்குக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, வேண்டுமென்றே பொய்யாக எங்களை சேர்த்துருக்குறாங்க, அதனால் எங்களுடைய பெயரை இந்த வழக்கில் அனைத்து குற்றச்சாட்டிலிருந்து விடுவித்து எங்களது பெயர்களை இந்த வழக்கிலிருந்து நீக்கணும்னு சொல்லி கேட்டு நீங்கள் பெட்டிஷனை போட்டால் கண்டிப்பாக நீக்கிடுவாங்க. அதற்கு நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நான் பார்த்த அளவுக்கு மாமனார், மாமியார், நாத்தனார், பிரதர் இன்லாஸ் எல்லாத்தையுமே வந்து மேக்சிமம் வந்து ஒரு 90% வழக்கில் வந்து விடுவித்து தான் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். இப்போ இன்னொரு கேள்வி நான் உங்கள்கிட்ட வைக்கேன். இப்போ மனைவி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? மாமனார், மாமியார், நாத்தனார் மீது எனக்கு வந்து பப்பாளி ஜூஸ் கொடுத்தாங்க, வலுக்கட்டாயப்படுத்தி கொடுத்தாங்க, நான் குடிச்சே ஆகணும்னு கம்பல் பண்ணாங்க, இதன் மூலம் எனது வயிற்றில் வரும் கருவை வந்து கலைக்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, பப்பாளி ஜூஸ் வந்து கருவை கலைக்கும் ஒரு உணவாகுமா? இதுக்கு மருத்துவ ரீதியாக ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஆர்டிக்கிள் கிடைச்சா போடுங்க. நான் படித்த அளவுக்கு பப்பாளி ஜூஸில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது வந்து பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய ஒரு ஊட்டச்சத்தை வந்து கொடுக்குது. அவங்களுடைய கருவில் வளரும் குழந்தைக்கும் அது நல்லது. அதனால் பப்பாளி ஜூஸை வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம்னு சொல்லிட்டு விதிவிலக்காக அதில் ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பப்பாளி காயை சாப்பிடக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு பாதிக்காய் பாதி பழம் மாதிரி அந்த பதமான காயாக இருக்கும் இல்லையா, அதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து ஒரு அமிலம் சுரக்குது, அந்த அமிலம் வந்து சூட்டை கிளப்பும். பப்பாளி ஜூஸை நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். அதில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் புரதச்சத்து இருக்குது. அது தாய் மற்றும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு நல்லது, கருவுக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு விதிவிலக்காக பப்பாளி காய் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பாதி காய் பாதி பழம் இருக்கிற அந்த ஸ்டேஜ் பப்பாளியையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ஒரு வழக்குக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக நான் நிறைய இது சம்மந்தமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.